ஏழை பிச்சைக்காரா, கடைசியில என் தலையில துணியை போட்டு உட்கார விட்டுட்டாளே.
கவலைப்படாதீங்க எலிஃபன்ட் மேடம், பணம் மட்டும் வாழ்க்கை இல்லை.
நீ எல்லாம் டைலாக் பேசுற அளவுக்கு ஆயிப்போச்சு பத்தியா என் நிலைமை. பார்க்க ஆசை இல்லைன்னா இப்படிதான் தெருவில் உட்காந்து பிச்சை தான் எடுக்கணும். உன்னை மாதிரி
பணம் மட்டும் லைஃப் இல்லை எலிஃபன்ட் மேடம், அதையும் தாண்டி நிறைய இருக்கு.
உன்னை மாதிரி ஆள்கள்கிட்ட பேசணும்னு வச்சுக்கோங்க, நானும் ரயில்வே ஸ்டேஷன் பூரா உட்காந்து பிச்சை தான் எடுக்கணும். அந்த அளவுக்கு மனசை மாத்திக்கிடுவிய. வாயை மூடு, பணம் தான் எல்லாம்.
இப்போ நம்ம எப்படி ஊருக்கு போறோம்?
ட்ரெயின்ல ஏறி கக்கு சைட்ல உட்காந்து தான் போகணும், வேற வழியே கிடையாது. ஒரு பைசா இல்லை.
என்ன எலிஃபன்ட் மேடம் இப்படி காசு எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டு உட்கார்ந்துருக்கீங்க?
எந்த பொண்ணுல வேலை பாய்ச்சாத, நான் வந்து போய் கிடக்க. வீடு அந்த ஒத்த வீடு ஒண்ணுதான் இருக்கு, வேற ஒரு பைசா கிடையாது. இனி வேலை வெட்டிக்கு ஏதாட்டும் போய் தான் வயிற்ற கழுவணும்னு நினைக்கேன். சரி, எனக்கு வந்து நீ ஏதாட்டும் வேலைக்கு போய் அந்த சம்பளத்தை எனக்கு தருவியா?
இல்ல இல்ல, வேலைக்கெல்லாம் போக முடியாது, ஒன்லி பிச்சை.
ஐயோ கடவுளே, இவன் வேற நம்மளையும் கடைசியில பிச்சை எடுக்க கூட்டிட்டு போயிருவான் போல தெரியுதே. அந்த சான்ஸ் ராணி மட்டும் என் கையில கிடைக்கிட்டு அவளை நாலு துண்டா வெட்டிவிடுதேன்.
மண்டை மேல இருக்கிற துணியை எடுங்க எலிஃபன்ட் மேடம், நல்லா இல்ல.
குளிர் காட்ட ஆகுமேனு மூடிட்டு இருக்கேன், அதை போய் எடுக்கான். ஐயோ ஐயோ ஐயோ, ஆடுதா ஆடுதா, என் முன்னாடியே ஆடுதா.
யார் ஆடுதா, என்ன ஆடுதா?
இந்த சான்ஸ் ராணி போய் கண்ணு முன்னாடியே ஆடுனா ஒத்த ரூபா தாரே, உலக்கப்பட்டு தாரேன்னு
அவளே நினைச்சிட்டு இருக்காதீங்க எலிஃபன்ட் மேடம், உங்களுக்கு பைத்தியம் பிடிச்சிரும்.
என் பணத்தெல்லாம் போட்டு நல்லா ஆடிட்டு கிடப்பா. நாசமா போறவ எவ்வளவு கஷ்டப்பாடுபட்டு சேர்த்த பணம் தெரியுமா?
உங்க புருஷனை அடிச்சு புடுங்கின பணம் தானே, வேலைக்கு போன மாதிரி பேசுறீங்க எலிஃபன்ட் மேடம்.
வாய மூடு, தேவையில்லாம பேசாத. கொஞ்சம் இடம் கொடுத்தா ஓவரா பண்ணுவான்.
ஐயோ, ஊருக்கு போக வேண்டிய ஒரு ட்ரெயினும் ஓடிட்டே.
ஐயோ, ராத்திரி பூரா இந்த கொசு கடியில தான் கிடக்கணுமா? அடுத்த ட்ரெயின் எப்போ?
ஏன் இந்த ட்ரெயின் நிற்கவே இல்லை?
எனக்கு என்ன அளவு தெரியும்? ஐயோ, நீ எம்பிட்டு நேரம் அப்படியே வாசி ட்ரெயினுக்கு உட்கார்றது.
காலையில் ஏதாவது ட்ரெயின் வரும், அதில் ஏறி போகலாம் எலிஃபன்ட் மேடம். நான் தூங்க போகிறேன்.
இவன் பிச்சைக்காரன் எங்க போனாலும் படுத்து உறங்கிருவான். நம்ம ஏசியில படுத்துட்டு இந்த கொசுக்கடியிலையும் இந்த புழுக்கத்திலையும் உறக்கமே வர மாட்டேங்குது. கடவுளே, ஏன் பணம் இப்படி ஏமாத்திட்டு ஓடிட்டால. கோட்டல் வாங்கி தரேன்னு ஏமாத்தி இப்படி காசை தூக்கிட்டு ஓடிட்டா விளங்கவே மாட்டா.
ஒத்த ரூபா தாரேன், வழக்குப்பட்டு தாரேன் சொல்லிக்கிட்டு வாடி, நம்ம ஓட பக்கம் போவோம். டட்டான் டாடா டாட்டான் டட்டான் டாண்டா டாடான் டடடான் டாண்டான் டட்டான் டாண்டா டாண்டான். அம்மா இன்னைக்கு அந்த அஜித்து படம் இருக்குல்ல, குட்டு பேடாக்களிக்கு போனேன். ஒத்த ரூபா பாட்டுக்கு என்ன ஆட்டம் எல்லாரும் தெரியுமா? எல்லாரும் ஒத்த ரூபா பாட்டுக்கு ஆடுதானு ஒன்றா வச்சுருக்கேன் முப்பத்தஞ்சு லட்சம்.
முப்பத்தஞ்சு லட்சத்தை வச்சுக்கிட்டு நான் ஆடுவேன் கடந்து ஆட்டம். பார்த்தீங்களா, வகை வகையாக வாங்கி வச்சுருக்கேன். கோழிக்கறி, ஆட்டுக்கறி, மாட்டுக்கறி எல்லா கறியும் இருக்குது. எல்லாத்தையும் திம்பேன். ஆனால் உடம்பை இப்படியே குச்சி மாதிரி வச்சுருப்பேன். அப்போ தான் நாலு வீட்டில் திருடிட்டு ஓட வசதியாக இருக்கும். கம்பிலெல்லாம் நுழைஞ்சி சூப்பராக ஓடுவேன். இதை பூரா நல்லா தின்னுட்டு படுத்து உறங்கணும். காசை பூரா கொஞ்சம் கொஞ்சமாக தின்னு அழிக்கணும். லட்சாதிபதியாக இருக்கிற நான் அடுத்து கோடீஸ்வரியாக ஆகணும். அதுக்காக எல்லாரும் எனக்காக வேண்டிக்கிடுங்க கடவுளை. வரட்டா?
அக்கா அக்கா, அந்த பொம்பளை வந்துட்டு இருக்கா.
ஆ வரட்டும். வா மகளே, ஏதோ உன்னுடைய புண்ணியத்துல ஒரு சின்ன குடிசையை போட்டு இந்த தாய் உட்கார்ந்துருக்கேன். வெயில் மண்டையை பழக்கிறதுனால தாய்க்கு சூடு தாங்க முடியல. இதே போல நீ இன்னும் நிறைய பணம் கொடுத்தீன்னா தாய் இந்த இடத்துல ஒரு வீட்டை கட்டிடுவேன். கெட்டுவ கெட்டுவ, நீ எல்லாத்தையும் கெட்டுவ. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? ஆ, என்ன மரியாதை குறைந்து கொண்டு போகிறது? ஏன் இப்படி பேசுதா? சொல் மகளே, இந்த உலக தாய் மேல உனக்கு என்ன கோபம்? உன் பேரு உலக தாய் இல்ல, பிராடு தாய். நீ என்ன சொன்ன? என் அவனுக்கும் அவளுக்கும் முதலிரவு நடக்காதுன்னு சொன்ன. அவன் என்னடானா இன்னைக்கு உட்கார்ந்து விரல விட்டு எண்ணிக்கிட்டு இருக்கா, எத்தனை வாட்டி நடந்துட்டுன்னு. எதுக்கு என்னை ஏமாத்துற நீ? இதை நான் எப்படி தடுப்பது? இது அவர்கள் இரண்டு பேர் கையில் அல்லவா உள்ளது. இது புரியாமல் இந்த அறவேக்காடு இங்கு வந்து ஆடுகிறது. எதையாவது சொல்லி சமாளிப்போம். ஆமாம் மகளே, உன் மருமகள் உன் மகனை பார்க்க ஏதோ ஊருக்கு போறான்னு நீ சொன்னல்லா, அந்த ஊர்ல வச்சு முதலிரவு நடந்தது. நான் அதை பார்த்தேன். அதை எப்படி நீ பார்த்த? என் ஞானக்கண், கடவுள் எனக்கு கொடுத்த ஞானக்கண் மூலம் அங்கு நடந்த முதலிரவை நான் பார்த்தேன். சீ கர்மம், இதெல்லாம் உட்காந்து உன் ஞானக்கண் வழியை பார்த்துக்கிட்டு இருக்கியோ? தடுத்து நிறுத்த முடியாத உன்னால. நீ கோபப்படுவது எனக்கு புரிகிறதம்மா. சில விஷயங்களை தடுத்து நிறுத்தவே முடியாது, அது நம்மளை மீறி கொண்டு நடக்கும். புரிகிறதா? அப்புறம் என்னத்துக்கு என்கிட்ட காசு பிடுங்கின? ஏம்மா, அந்த பொண்ணு கண்டிப்பாக உன் குடும்ப வாரிசை பெற்றுக் கொடுக்க மாட்டாள். உன் குடும்ப வாரிசு உனக்கு பிடித்த பெண் மூலம்தான் வரும். நீ அதை காவலை கொள்ள வேண்டாம். போ, போய் உலக தாய்க்கு ஐந்து லட்சம் ரெடி பண்ணிட்டு வா. அஞ்சு லட்சமா? என்னத்துக்கு? அடுத்த முதலிரவு நடக்கிறதுக்கா? கோவல் படாத கண்மணியே, போ, போய் பணத்தை ரெடி பண்ணு. எல்லாத்தையும் நிறுத்துறேன். உன் புருஷனை சரி கட்ட வேண்டும், உன் மருமவளை விரட்ட வேண்டும். போ கண்ணே போ. குழப்பி விட்டுக்கிட்டு இருக்கு. நல்ல கோபமா வந்தேன், இப்ப என்னெல்லாம சொல்லி குழப்பதி எரிச்சலா இருக்குப்பா. ஆசா பூசா, நான் நடப்பேன் மாசா.
அக்கா, இந்த கேஸ் அவ்வளவுதான் முடிஞ்சிரும்னு நினைக்கேன். இனி வேற புது கேஸை பார்ப்போம்.
இல்லை தம்பி, நான் அவளது மண்டையை நன்றாக கழுவி உள்ளேன். நிச்சயம் பணத்துடன் வருவாள். இந்த குடிசையை நீக்கிவிட்டு இந்த இடத்தில் ஒரு ஏசி வச்ச ஒரு சின்ன குடிலை போட போறோம்.
சரிக்கா.
ஆசா பூசா, என் தம்பி நடப்பான் மாசா.
ஏட்டி சுந்தரி என்ன ஆளே பார்க்க முடியல.
அவங்க கம்பெனியில் தான் ஆடுதாவலாம், ஆடுது ஆடுதுன்ட்டு கிடந்தா.
கம்பெனியில் ஆடுவாவளா? எதுக்கு ஆடுவாவோ?
அது ஏதோ ஒரு வார்த்தைக்கா, கம்பெனியில் ஆடிங்க ஆடிங்கன்னா என்ன ஆடம் எனக்கு தெரில.
ஏட்டி அதை ஆடிட்டிங் டி, ஆடுறது கிடையாது, கணக்கு வழக்கு பாப்பாவோ.
ஆ அதான் அதான் ஆமாம், அது ஏதோ ஒன்று, அது நமக்கு தெரில பார்த்துக்கிடுங்க.
ஊருக்குள்ளே டீச்சர்னு புழுவிட்டல இதை இந்த வாரத்தை கூட உனக்கு சொல்ல தெரியலையோ?
ஆ வேலை சம்மந்தமாக உள்ள வார்த்தைலாம் எனக்கு தெரியாது. அது வேற கணக்கு, இது வேற கணக்கு.
ஆமாம், கணக்கில் மட்டும் புலி, அதுலேயும் முட்டை தானே வாங்குவேன்.
ஏக்கா உங்கள் பிள்ளைகளோடலாம் டியூஷனுக்கு அனுப்புங்கக்கா, ரொம்ப நாள் ஆச்சு.
எம்மா பிள்ளைகளோட உன்னை பார்த்தாலே பதறது அம்மா. இந்த டீச்சர்கிட்ட போனால் முட்டை தான் எடுப்போம் வேண்டாம்னு சொல்லி பதறது பதறி பிள்ளைகள் பூரா அழுவுது. தயவு செஞ்சு விட்டுரு தாயே.
ஆ ஒரு காலத்தில் நெட்டவள்ளி டீச்சர் தான் வேணும் வேணும்னு சொன்ன பயவுளைய பூரா இப்போ நம்மளை கண்டு ஓடி ஒளியுது. என்ன செய்யலாம் என்ன நேரம்.
விவரம் தெரியாத வயசுல பிள்ளைகள்வோ நீ சொல்றதெல்லாம் உண்மைன்னு நம்பிட்டு இருக்குவோ. இப்ப அதுவோ பெரிய பிள்ளைகள் ஆயிட்டல, அதான் அப்படி சொல்லுதுவோ.
சரி என்னமோ இருந்துட்டு போகுது. கீதாக்கா, நான் நாளைக்கு ஐஸ்கிரீம் வண்டி ஒன்று எடுத்து ரோடு பூரா சுற்றி விற்க போகிறேன், வாரியெல்லாம் இல்லையா?
ஐ ஐஸ்கிரீம் ஐஸ்கிரீம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஒரு வண்டி ஒன்று எடுப்போம், கொஞ்சம் ஐஸ்கிரீமாக வாங்கி போட்டு நாலு பேர் வண்டி மேலே ஏறி உட்காந்து விற்போமா?
வண்டி நாலு துண்டா கிடக்கும், நாலு பேர் வண்டி மேலே ஏறி உட்காரணும். மாமே ரொம்ப ஆக்கம்.
ஏம்மா உன் வியாபாரத்துக்கே நான் வரலம்மா. ஏற்கனவே அன்னைக்கு அந்த சர்பத்து இதுல என் புருஷனுக்கு தெரிஞ்சு பெரிய பிரச்சனை ஆயிட்டு நான் பானுமதி மேல பழைய தூக்கி போட்டா என்ன மாதிரி வேஷம் கட்டி ஓடுவான்னு.
தைரியமாக எல்லாத்தையும் பேஸ் பண்ணணுக்கா, பயப்படக்கூடாது.
நீங்க ஏதாட்டி ஏமாத்து வேலை பாப்பீங்கட்டி, நாளா விற்கிறதுக்கு வரல, நீங்களே போய் ஐஸ்கிரீம் வித்துக்கிடுங்க. இழிச்சக்க நீங்க போவாதீங்கக்கா, பெரிய பொம்பளையா இருந்துட்டு உங்க மரியாதை கெடுத்து விட்டுருவாளுவோ.
எம்மா எனக்கு நிறைய ஜாலி இருக்கம்மா, நான் வரல.
உயிர் தோழி கீதாக்கா, நம்ம விற்போம் ஐஸ்கிரீம்.
நான் இருக்கேன்டி, உனக்காக நான் இருக்கேன் அன்பே உயிரே.
ஈரே அஞ்சு ரூபா பாக்கெட்டு தயிரே, நீங்கள் இருங்க எனக்கா வண்டி, நம்ம விற்கும் நாளைக்கு ஐஸ்கிரீமு.
Okay okay.
டேய், என் ஆளு உட்காந்துருக்காடா. இதுல யாரையுமே ஆளுங்க பூரா கிழடுகட்டையெல்லாம் தெரியுது. அவ ரொம்ப அழகுடா. அவளை பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. ரொம்ப நாளா ஃபாலோ பண்ற. ஆனா எப்பவுமே கும்பலா தான் தெரியுதா. கன்ஃபார்மா அதுல தான் உன் ஆள் இருக்கா. நல்லா பாரு, கண்ணாடி எதுவும் போடணுமா? ஏ லூசு, நான் அவளை எவ்வளோ நாளா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு தெரியாதா? அவ அவ்வளோ அழகு. அவளை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனா அவட்ட எப்படியாட்டு போய் பேசணும், பயமா இருக்கு. இந்த நாலு கிழவில எது இவன் ஆளுன்னு தெரியலையே. இன்னைக்கே பேசிரு, இன்னைக்கு உன் லவ் சொல்லிரு. ரொம்ப பயமா இருக்குடா. அவன் நோன்னு சொல்லிட்டான என்னால தாங்கவே முடியாது. அப்போ ஒன்று பண்ணுவோம், இன்னைக்கு போய் அவட்ட பேரை மட்டும் கேளு, வீடு எங்கன்னு கேளு, பார்த்து வச்சுக்கிடுவோம். வீட்டில் யார் என்னன்னு பார்த்துட்டு அப்புறம் ஒரு நாள் வீட்டில் போய் பேசுவோம். நீ தான் இந்த வருஷத்தோடி காலேஜ் முடிக்க போறல, பேசாம வீட்டில் போய் பொண்ணு கட்டுரு. ஐயோ, எங்க அப்பா பொண்ணே போடுவாரு. படிச்ச உடனே பொண்ணா, வேலையெல்லாம் பார்க்கணும்.
சரி, ஃபர்ஸ்ட் அவ பேரை தெரிஞ்சுக்கிடுவோம். எப்போத்துலேருந்து நீ அவளை ஃபாலோ பண்ற? நான் ஒரு ரெண்டு வாரமா ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். என் ஃப்ரெண்டுக்கு இவ்வளவு மட்டமான டேஸ்ட் நான் எதிர்பார்க்கல. கடைசியில் இருக்கிற பொம்பளைக்கு நல்ல வயசு தெரியுது. அது கிடையாது. அந்த பச்சை ஷால் போட்டது தான் நல்ல கிப்பி முடியெல்லாம் வச்சு ஸ்டைலாக ஸ்லீவ்லெஸ் எல்லாம் போட்டிருக்கு. அந்த பொண்ணை தான் இவன் பாப்பான்னு நினைக்கிறேன்.
பின்னாடி ஏதோ ரெண்டு பயலுவ குசு குசுன்னு பேசிட்டு இருக்கானவோ, எங்க நம்மளை பார்த்து தான் நினைக்கேன்.
அது ஏதோ சின்ன பயிலுவோ, வெயிலுக்கு வண்டி மரத்துக்கடையில் நிற்பானுவோ.
சரி வா, போய் பேட்ச் கொடு. பேட்சை கொடுத்து ஃபாலோ பண்ணிரு. எப்படியாவது பேர் தெரிஞ்சுட்டு வா. ரொம்ப பயமா இருக்கு, பயமா இருக்கு. சீக்கிரம் போ, போய் தொலை. Hello hello
hello ஹலோவா? காதில் ஃபோனே இல்லை. என்னப்பா ஹலோ ஹலோ?
பாட்டு போட்டியா? Hello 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 பாடிட்டேன். கிஃப்ட் கொடு.
இது ஒரு கிஃப்ட் பைத்தியம் மசை.
ஐயோ, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
என்னப்பா தம்பி, பள்ளிக்கூடத்துல இருந்து ஓடி வந்துட்டியா? தண்ணி எதுவும் வேணுமா?
No no, I am college student.
நம்ம டியூஷன் எடுக்கிறத பற்றி பேசுகிறத கேட்டு காலேஜ் பையன் டியூஷன் படிக்க வரானோ? இக்க எனக்கு அவ்வளோ பெரிய படிப்புலாம் வராதுக்கா, நான் வெறும் பத்தாம் கிளாஸ் தான்.
சும்மா புக்கை தூக்கிட்டு வர சொல்லு. ஏபிசிடி உங்கள் அப்பன் தாடி வந்தா வாடி வரட்டி பொடின்னு நாலு பாட்டை படித்து அவனை பரிச்சு எழுத விட்டுருவோம்.
அப்படியா? சரி கூப்பிட்டு பார்ப்போம். ஃபீஸ் ஒரு ஆயிரம் ரூபா சொல்லுவோமா?
காலேஜ் பையனுக்கு வெறும் ஆயிரம் ரூபாய் பீஸா? ரெண்டாயிரம் ரூபாய் காலு.
டியூஷனுக்கு தானே நீ கேட்க வந்திருக்க. நான் டியூஷன் எடுப்பேன், காலேஜ் பிள்ளைகளுக்கு டியூஷன் எடுப்பேன்.
அந்த அஹ், அது இல்லை.
என்ன வேணும்ப்பா உனக்கு? என்ன ஒரு மாதிரி தயங்கிட்டு நிக்க? சும்மா சொல்லு.
காலேஜில் எதுவும் டிக்கெட்டை கொடுத்து இதை பூரா விற்று காசை கொண்டு வான்னு எதுவும் சொல்லி மிரட்டி விட்ருக்காவளோ? எந்த காலேஜுன்னு காலேஜை மட்டும் காட்டு, நான் வந்து பேசிக்கிறேன்.
என் பேரு சந்தோஷ். உங்க பேர் என்ன?
ஹஹா ஹாசினி. என் பேர் காசினி. உன் பேர் சந்தோஷ் சுப்பிரமணியம்.
என் பேரு நெட்டவள்ளி.
என் பேர் கீதா. என் பேரு ஜரோஜா.
என் பேர் பங்கஜம். எதுக்குப்பா?
என் தம்பி நில்லு, பேரை கேட்டு ஓடுத.
அவ பேரை தெரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு போகும்போது அவ வீட்டையும் கண்டுபிடிச்சிருவேன். எல்லாரும் இங்கே தான் பார்க்காங்க. வா, அங்க தள்ளி நிற்போம்.
யார் இந்த ரெண்டு மெண்டல்னு தெரில, புதுசாக வந்து நிற்கு.
எப்போ டியூஷன் வருவியா மாட்டியா சொல்லிட்டு போ.
வான் டியூஷனுக்கு ஒருத்தனை வர மாட்டான். அவன் வேற ஏதோ பிஆர் கேட்க வந்திருக்கான் போல. சரி வாங்க நம்ம போவோம்.
சீக்கிரம் வீட்டுக்கு போகணும். எங்கள் அத்தை பாட்டி வேற ஏசிட்டே கிடக்கு. இந்த ஏஞ்சல் பிள்ளை ஒரு ஒரு வாரம் நம்ம கூட சுற்றுனா, இப்போ அவங்க அம்மாவும் அவங்க மாமியாரும் எங்கேயோ ஊருக்கு போயிட்டாவலாம். பாவம் வீட்டில் ஒத்தியில கிடந்து எல்லா வேலையும் பாக்கு.
நாளைக்கு வேணா அந்த பிள்ளைக்கு போய் கொஞ்சம் உதவி பண்ணி கொடுத்துட்டு வருவோமா?
ஆ சரி போவோம்.
ஏன் ஆளை பார்க்க போறேன். இல்லை, அந்த நாளுல எதுல உன் ஆளு? அதுதான் சஸ்பென்ஸ். நாளைக்கு வரைக்கும் காத்துருங்க. இல்ல வயசான மாதிரி தெரியுது. கண் எதுவும் போச்சா? கொஞ்சம் வயசு பிள்ளை, போன வருஷம் தான் டுவெல்த்து முடிச்சிருப்பா. அவளை போய் வயசாயிட்டுங்க போல லூசு.